Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 10,000 ரூபாய் ஆட்டைய போட பாத்திருக்கான் ஃப்ராடு பையன்.
அண்ணா, என்னண்ணா இதெல்லாம்? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்க.
சுந்தரம், இது உன் கடைசி பொண்ணு வைஷ்ணவி தானே?
ஆமா.
அண்ணனு கூப்பிடுது.
அவளுக்கு முன்னாடி பிறந்ததுனால அண்ணன் தான் கூப்பிடுவா. அவன் என்னுடைய மூத்த மகன். ஆச்சரியமா இருக்கா?
சாரி சுந்தரம்.
நீங்க பார்த்ததை சொல்றீங்க, அவ்வளவுதானே?
இல்ல, இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சாரி சுந்தரம்.
இல்ல ராமநாதா, உண்மையில எந்த தப்பும் இல்ல.
பத்திரிகை எடுமா.
சரிங்க.
சுந்தரம், அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். நீ தான் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
கண்டிப்பா வரேன், நானே நடத்தி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. தப்பா எடுத்துக்காதப்பா, எதிர்பார்க்காம என்னென்னவோ நடந்து போச்சு. வர சுந்தரம். ம். இவ்வளவு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு பிள்ளை.
ஆமாங்க, பாவம் சுந்தரம் சார்.
என்ன கேவலமான காரியம் பண்ணி வச்சிருக்கடா. பெத்த அப்பங்கிட்டதான் நேர்மையா இல்ல, பாக்குற வேலையிலயாவது நேர்மையா இருக்கலாம்ல. இவ்வளவு கீழ்த்தரமா பிஹேவ் பண்ணிருக்க.
பா, என் நிலைமை தெரியாம சும்மா பேசாதீங்கப்பா. நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆளு கிடையாது. நான் பண்ணது தப்பு தானே எனக்கு நல்லாவே தெரியும். என் மனசாட்சிக்கு பயந்து தான்பா நான் அப்படி பண்ணேன்.
<laughs> நல்லா சமாளிக்கிறடா.
அப்பா, என் சூழ்நிலையில இருந்து பாருங்க, அப்புறம் என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரியும். இவ வேற பெரியமா பொண்ணு கல்யாணத்துக்கு போகணும், மொய் செய்யணும்னு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஏற்பாடு பண்ண முடியல.
அதுக்காக இப்படியாடா பண்ணுவ?
வேற என்ன பண்ண சொல்றீங்க என்ன? என் நேரம் ஒர்க் அவுட் ஆகல, மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிக்கிறேன்.
ஏண்டா, இந்த நிமிஷம் வரைக்கும் நீ பண்ண தப்புக்கு நீ வருத்தப்படவே இல்லை பத்தியா?
என்னப்பா பெருசா தப்பு பண்ணிட்டேன்? கோடி கோடியா கொள்ள அடிச்சனா? சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா.
இல்ல பிரபு, நீ பெரிய தப்பு பண்ற. ஒருத்தன் பண்ற தப்புலயே பெரிய தப்பு எது தெரியுமா? தான் பண்றது தப்பே இல்லைன்னு நினைக்கிறான் பார், அதுதான்.
அப்பா, சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்னை வெறுப்பேத்தாதீங்கப்பா. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
நானா? என்னடா இது? நானா உன்னை சர்வீஸ் பண்ண போன இடத்துல ஃப்ராடு பண்ண சொன்னேன்?
நீங்க வீட்டை வித்து பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஏன் சர்வீஸ் பண்ண போறேன்? சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சு ஓனர் ஆயிருப்பேன். அதைத்தான் செய்ய மாட்டேங்கிறீங்களே.
அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில இங்க வந்து நிக்கிற. இப்போ உனக்கு என்ன வேணும்? கல்யாணத்துக்கு போகணும், மொய் எழுதணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே? கங்கா, உன்னுடைய பெரியம்மா பத்திரிக்கை கொடுத்த அன்னைக்கே நான் தேதியை குறிச்சு வச்சுட்டேன், பணத்தையும் ரெடி பண்ணிட்டேன், வாங்கிக்கடா. நமக்கு செஞ்சவங்களுக்கு திரும்ப செய்யணுங்கிற அடிப்படை அறிவு கூட எனக்கு இல்லாத போயிடுமா? நீ எங்கிட்ட பணத்தை கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு சர்வீஸ் சென்டர்ல போய் இப்படி பண்ணிட்டியடா. சரியா எண்ணிட்டியம்மா? அதுல 10,000 ரூபாய் பணம் இருக்கு. போற இந்த இடத்துலயாவது மரியாதையை காப்பாத்திக்கங்க.
இந்த சாரில நான் அழகா இருக்கேனா?
பொய் சொன்னா நான் செத்தேன். ஆஹா, அடடடடடடா, அழகே வந்து நான் அழகா இருக்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
போங்க, என்ன வெக்கப்பட வைக்காதீங்க. எனக்கு இந்த சாரி ஓகே தானே?
ஓகே, என்ன டபுள் ஓகே.
அப்புறம் பேக்ரவுண்ட் செட் ஆகலன்னு சொல்லக்கூடாது.
பேக்ரவுண்ட மாத்திட்டா போச்சு, வேற வழி.
ம்.
அப்பா, மம்மின்னு ஒருத்தங்க இங்க இருந்தாங்களே, எங்க?
ஆமா, எங்க?
ஏய், இதெல்லாம் ரொம்ப டூ மச் டி. நான் இங்க தானே இருக்கேன்.
நீங்க பண்றதெல்லாம் டூ மச். என்ன இதெல்லாம்?
ஏன் நான் அழகா இல்லையா?
எங்க அம்மா மாதிரி இல்ல.
ஆமா, நம்ம ஒன்னா வெளியே போனாலும் பாக்குறவங்க கூட இப்படிதான் சொல்றாங்க, நான் அக்கா மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க.
அப்பா, நீங்க தான்ப்பா பாவம்.
உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியுது நீ அழகா இருக்கேன்னு அப்படின்னு சொன்ன.
ஆ ஆ அது ம்
Excuse me sir.
வாங்க.
Ah
கேகே நகர் சைட் பார்க்குற லோகேஷ் தானே நீ?
yes sir.
என்ன சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வச்சிருக்க நீ? கிளைண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க.
Sorry sir.
இதான் நீ வேலை பார்க்குற லட்சணமா? கொடுத்த வேலையை சரியா பார்க்க மாட்டியா நீ? இது பாரு, இனிமே இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் எனக்கு வரவே கூடாது. கிளைண்ட் சொன்ன மாதிரி பால்கனி, பாத்ரூம், பெட்ரூம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பணும். இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துச்சுன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன். சரி போ.
ஹலோ,
என்னன்னாச்சு?
ஏய், வேலையில கவனமா இல்லைன்னு உன் பாஸ் உன்னை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா நீ காதுலயே வாங்காம உன் கவனத்தை வேற எங்கேயோ வச்சிருக்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்.
என்ன இல்ல, நான் உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் பொண்ணு போட்டோவை நீ பார்த்ததை நான் பார்த்தேன்.
இல்லை மேடம், அது வந்து ஏதோ தெரியாம.
என்ன யதார்த்தமா பார்த்தேன்னு பொய் சொல்ல போறியா? நான் உக்காந்துட்டு இருந்த அந்த ஷார்ட் டைம்ல நீ 5 தடவை அந்த போட்டோவை பார்த்த.
நாச்சி, என்ன இது? போட்டோ பார்த்ததுக்கெல்லாம் போய்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. சொல்லு, எதுக்காக என் பொண்ணு போட்டோவை பார்த்த?
இல்ல மேடம், அது வந்து ஏதோ யதார்த்தமா தான் பார்த்தேன்.
அது என்னடா யதார்த்தம்? உன் லெவல் என்ன, என் லெவல் என்ன? என் பொண்ண போட்டோல ஒரு தடவைல ரெண்டு தடவைல பார்த்தாலே பிடிக்காது. இந்த மாதிரி பொறிக்கெல்லாம் வீட்ல வச்சு பேசக்கூடாது, வெளியே வச்சு பேசணும். போடா, வெளியே போடா.
நாச்சி, போட்டோ பார்த்ததுக்கெல்லாமா அவ கோவப்படுவ?
என் பொண்ணு போட்டோவை பார்க்கணும்னா கூட அதுக்கு தகுதியும் தராதரமும் வேணும். அவ அந்த போட்டோவை தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருந்தானா என்ன அர்த்தம்?
மா, பொண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு பாத்திருப்பாமா.
வாய மூடுறி. நம்ம லெவல் என்ன, அவ லெவல் என்ன?
சரி நாச்சி, இது பாரு, ரிலாக்ஸ் ப்ளீஸ். இன்னைக்கு நீ கண்டென்ட் ஷூட் பண்ணி சேனல்ல போஸ்ட் பண்ணுங்கிறதுக்கு அதனை இவ்வளோ அழகா ரெடி ஆயிட்டு வந்திருக்க. இப்போ இப்படி டென்ஷன் ஆனா இப்படி? இது பாரு, ஜஸ்ட் ரிலாக்ஸ், ஓகே? சூடா ஒரு கப் காஃபி போட்டு தரேன், வா, அப்படியே போய் உட்காந்து பேசலாம். வா, கோச்சிக்காத.
என்ன இது, ஒருத்தன் ரெண்டு தடவை என் போட்டோ பார்த்ததுக்கே அப்படி திட்டி அனுப்பி வைக்கிறாங்க. என்னோட லவ் விஷயம் மட்டும் தெரிஞ்சது நான் செத்தேன்னு நினைக்கிறேன்.
என்னடா சாப்பிட்டியா?
இல்லடா, தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு.
டேய், புது போன் மாதிரி இருக்கு, எப்படா வாங்குன? சொல்லவே இல்ல.
என்ன போன்?
ஐபோன் புதுசுதான், பட் என்னோடது இல்ல, என் ஃப்ரெண்டோடது.
ஃப்ரெண்டோடதா?
ஆமா, 2 நாள்ல திருப்பி கொடுக்கணும்.
என்ன மாடல்னு?
லேட்டஸ்ட் மாடல் தான். 2 டேஸ் பிஃபோர் தான் ஃபாரின்ல லான்ச் பண்ணாங்க. இன்னும் நம்ம நாட்டுலலாம் லான்ச் பண்ணல. என் ஃப்ரெண்டு ஃபாரின்ல இருந்து வர வச்சிருக்கான்.
என்ன பிரைஸ்டா?
1,30,000.
ஓ
ஓ, அவ்வளோ விலையாண்ணே?
டிஃபன் ரெடி, எல்லாரும் சாப்பிட வாங்க.
சரி வாங்க.
கொண்டா.
ஏய் வாங்கடா.
என்ன பிரபு தம்பி, வீட்டுல தான் இருக்கியா?
அண்ணா
அப்போ இன்னைக்கு எனக்கு நல்ல நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, ரொம்ப பிஸியா இருக்க போலக்குது. என்ன நீ எத்தனை தடவை போன் பண்ணல அட்டனே பண்ண மாட்டேங்கிறியா?
அது வந்து இல்லன்னா நீங்க கால் பண்ணும்போது ஒர்க்ல இருந்தேன்.
அண்ணா அண்ணா
பணம் வாங்கும் போது என்னடா சொன்ன? சாரி சாரி, லேடிஸ் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நடந்துக்க எனக்கும் பிடிக்காது. ஆனா என்ன பண்றது, நீ அந்த மாதிரி நடந்துக்க வச்சிட்டியா? தள்ளுறா. ஏய், தோப்படுறா, தோசை, கார சட்னி போடு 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 போடு. டேய், காம்பினேஷனே சூப்பரா இருக்கேடா. வாங்கின கடனை கட்ட வக்கு இல்லைனாலும் வாய்க்கு ருசியா சாப்பிட்றதுல உங்க வீட்டுல குறைச்சலே இல்லை போல இருக்குதே. செம்ம டேஸ்டா இருக்கா பிரபு. ஏன் பிரபு, சாப்பாடுல உப்பு புளி காரம் இதெல்லாம் நல்லா போட்டு தானே சமையல் பண்றீங்க? இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்போ இந்த வெக்கம் மோனம் சூடு சொரணை அதெல்லாம் அதுலயும் வச்சிருக்கணுமே. ஆ, இதெல்லாம் ஒரு பழப்பு. ஏய், இவன் கணக்கு எவ்வளோடா?
கை நீட்டி வாங்கினது வட்டி நிலுவை, அதுக்கும் சேர்த்து வட்டி, ஆக மொத்தம் 1,70,000 ரூபா ஆகுது.
ஆ தம்பி பெரியப்ப, இதை என்ன பண்ணலாம் இப்ப?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே, நான் கொடுத்துட்றேண்ணே.
எப்பா இன்னும் 4-5 வருஷம் கொடுத்தா போதுமா? வந்து கொடுத்துருவியா?
என்னண்ணே நீங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்ப பேச சொல்றா? Sorry madam. Prabhu, இப்ப எனக்கு என் பணம் வேணும். என்ன பண்ணலாம்னு சொல்லு. என்ன பண்ணலாம்னு சொல்லு.
என்கிட்ட இப்ப பணம் இல்லைண்ணே.
உன்கிட்ட தான் இல்லைன்னு தெரியுமே. நீ இல்லைன்னு சொல்றத கேட்கறதுக்கா நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன்? எனக்கு என் பணத்துக்கு என்ன வழியோ அது சொல்லு.
அண்ணே வழி இருந்தா சொல்ல மாட்டேன் நானே.
ஏய், தண்ணி எடுத்துட்டு வாடா.
அந்த தண்ணீர்ரா.
இவன் வீட்டுல என்ன தூக்குறதுனே தெரியலடா.
அண்ணா,
அண்ணே.
புது போனா?
ஆமாண்ணே.
மாடல் நல்லா இருக்கே. இது நல்லா இருக்குல்ல, நம்மளும் ஒண்ணு வாங்கலாம்டா.
ஆமா வாங்கலாண்ணே.
இந்த போன் என்ன விலை?
அண்ணே, போன் என்னோடது இல்லண்ணே, என் ஃப்ரெண்டோடது.
டேய், ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருப்பல்ல, அவன் உன்கிட்ட சொல்லிருப்பான்ல, சொல்லு. சும்மா என்ன விலைன்னு சொல்லு.
அது 1,30,000 ரூபாய்.
அப்படியா? டேய், இவன் கணக்கு எவ்வளவு சொன்ன?
அண்ணா 1.70ண்ணே.
இந்த போனு 1.30. இல்ல இல்ல இல்ல, இது பழைய போனு, அதனால 30 கழிச்சுக்கலாம்.
அண்ணே, இது பழைய போன் இல்ல, புது போனு.
டேய், அது உன் ஃப்ரெண்டு வாங்கும் போது அதான் இந்த மார்க்கெட் சீன் கிட்ட வந்துருச்சுல. ஏய், நான் சொல்றதான் விலை. இந்த போனுக்கு ஒன்றை போட்டு கழிச்சுக்கிட்டு, டேய் மீதி கழிச்சா எவ்வளோன்னு சொல்லு.
70ண்ணே.
தம்பி, போனுக்கு 1 ரூபா கழிஞ்சது போக பேலன்ஸ் இருக்கிற 70,000 எப்படா தம்பி கொடுப்ப?
இந்த போன் என் தம்பியோட ஃப்ரெண்டு போன்.
அதெல்லாம் உங்க அண்ணன் தம்பி பிரச்சனை, அதெல்லாம் நீங்க பேசிக்கோங்க. பேலன்ஸ் 70 எப்ப கொடுப்ப சொல்லு.
அண்ணா
சரி, அதையும் நானே சொல்றேன். அப்ப நீ டைம் கேட்டல்ல, இப்ப நான் சொல்றேன். பேலன்ஸ் அமௌண்ட்ட வட்டியோட, எப்படி வட்டியோட ஒரு மாசத்துல, அதாவது இன்னைக்கு தேதியில இருந்து சரியா 30வது நாள் என் கைக்கு வந்து சேரணும். இனிமே உன்னை தொல்லை பண்ணவே மாட்டேன். ஆனா பணம் வரலன்னு வச்சுக்க, அடுத்த தடவை வீட்டுக்கு வந்தா போனெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டேன். என்ன எடுத்துட்டு போவேன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு
இப்ப நான் அவனை போட்ட போடல எப்படி கதறிட்டு வந்து வட்டியை கட்டிட்டு போவான்னு பாடுறா.
ஆமாண்ணே.
டேய் என்னடா அவன் போனை பண்ணிட்டு போறான், நீயும் பார்த்துட்டு சும்மா இருக்க.
டேய், நானாடா புடிங்கிட்டு போக சொன்னேன்? அவன் புடிங்கிட்டு போனா நான் என்னடா பண்ணுவேன்?
டேய், அது என் ஃப்ரெண்டோட போன்டா, ஃபாரின்ல இருந்து வர வச்சிருக்கான். அவனுக்கு என்னடா பதில் சொல்லுவேன்? எனக்கு என் போன் வேணும்.
டேய், ஏதாவது சொல்லி சமாளிடா, நான் என்ன பண்றதுன்னு பாக்குறேன்.
நீ பட்ட கடனுக்கு நான் ஏன்டா சமாளிக்கணும், நான் ஏன்டா பதில் சொல்லணும்? எனக்கு என் போன் வேணும்.
என்னடா பேசுற நீ? நான் ஏதோ உன் போனை வாங்கி அவங்க கையில கொடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஆள் உன்னை தேடி தானே வீட்டுக்கு வந்தான். நீ கொடுக்க வேண்டிய கடனுக்கு தானே அந்த ஆள் என் போனை பண்ணிட்டு போனா. நீ தான்டா என் போனை கொடுக்கணும்.
என்னடா புரியாம பேசிட்டு இருக்க நீ? நானே பணம் கொடுக்க முடியாம தப்பிச்சிட்டு இருந்தேன். அவன் உன்கிட்ட இருந்து போனை பிடிங்கிட்டு போயிட்டான். இப்போ போன் வேணும்னு கேட்டா என்னால என்னடா பண்ண முடியும்?
எனக்கு அது தெரியாது. கடங்காரன் முன்னாடி நீ தலை குனிஞ்ச மாதிரி என் ஃப்ரெண்டு முன்னாடி என்னால தலை குனிஞ்சு நிக்க முடியாது. எனக்கு என் போன் வேணும்.
என்னடா நீ கடங்காரன் பணம் வேணும்னு கேட்ட மாதிரி நீ போன் வேணும்னு கேட்டா நான் என்னதான்டா பண்ணுவேன்? என்னால முடியாதுடா.
டேய் பிரபு, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நானும் சீரியஸா தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
என்னடா பண்ணுவ?
எனக்கு என் போன் வேணும். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஐயோ போதும், நிறுத்துங்க. அருளு, போனை திருப்பி தரத்துக்கு இப்ப உங்க அண்ணன் கிட்ட பணம் கிடையாது. உங்க அண்ணன் கட்டின தாலி தான் இருக்கு. இத வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணு. உன் ஃப்ரெண்டுக்கு திருப்பி கொடுத்துரு.
டேய், என்னடி பண்ற? இப்ப எதுக்காக தாலியை கழட்டிட்டு இருக்க?
வேற என்ன பண்றது? உங்க தம்பி ஃப்ரெண்டு கிட்ட இருந்து காஸ்ட்லி போன் வாங்கிட்டு வந்திருக்கான். நீங்க வாங்கின கடனுக்கு உங்க தம்பி பதில் சொல்வானா? நான் தான் பதில் சொல்லணும்.
அண்ணி, என்ன காரியம் பண்றீங்க?
ஐயோ அண்ணி,
நாங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசுறோம், என்னமோ பண்றோம். அதுக்காக தாலி கழட்டுவீங்களா? நீங்க கழட்டி கொடுத்தா நான் வாங்கிடுவேனா? போங்க அண்ணி.
நல்ல வேலை அப்பா வீட்ல இல்ல, இருந்திருந்தா அவ்வளவுதான்.
ஏய், என்ன அந்த ஆளு தலை சீவிடுவாரா?
ஏய், அப்பாவை மரியாதை இல்லாம பேசினா அவ்வளவுதான், நல்லா இருக்காது.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏதோ உனக்கு மட்டும் தான் ஒரு அப்பா மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏங்க கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஏய், உனக்கு முன்னாடி பிறந்தவருக்கு அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் நல்லா தெரியும். நீ வம்பிழுக்காம வேலையை பாரு. ஏங்க போங்க நீங்க. அந்த பக்கம் நாங்க போனதும் உங்க அப்பாவுக்கு போனை பண்ணி பத்த வச்சிடாத.
சரியான ராட்சசியா இருக்கு.